மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துவக்க காலத்திலிருந்தே ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பாஜகவுக்கு பாஜக அரசுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. குறிப்பாக ரொம்ப அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் 2 அவையிலையும் அந்த மசோதாவை முன்மொழிகிற போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சிகள் கடுமையாக நம்ம ஆட்சேபித்தோம். அடுத்தது வந்து அந்த மசோதாவை பொறுக்குக்குழு அனுப்புனாங்க. அங்கே அந்த செலக்ட் கமிட்டிக்கு பாஜக தலைவர் தான் அது தலைவராக இருந்தார். ஆனால் அந்த செலக்ட் கமிட்டியில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் சொன்ன எந்த திருத்தத்தையும் ஏற்றுக்கலை. சொல்லப்போனால் ஜனநாயக விரோதமாக அந்த செலக்ட் கமிட்டி கொடுத்து சரியாக நடத்தலை, அவங்கள வெளியேற்றிட்டு மசோதாவை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி மக்களவையில் முன்மொழிஞ்சாங்க. ராத்திரி 2 மணி வரையும் விவாதம் நடந்து மக்களவையில் ராத்திரி 2 மணிக்கு தான் பெரும்பான்மை வச்சு மசோதாவை நிறைவேற்றினாங்க. 3ஆம் தேதி மாநிலங்களவையில் நிறைவேற்றினாங்க. அது 2 மணி 2 ராத்திரி 2 3 ஆச்சு. 5ஆம் தேதி அவசர அவசரம் குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு கையெழுத்து போட்டாங்க. 8ஆம் தேதி அமுலாக்கத்தை துவங்கிட்டாங்க. என்ன நோக்கம்? 1954 மத்திய அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய அந்த நிறுவனமான மாஸ்கு, தர்கா இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்காக 54 வக்ஃப் வாரிய சட்டம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல சட்டங்களுக்கு அமலாகிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு இந்த திருத்தத்துக்கு நோக்கம்னா இதுவரை ஏற்கனவே பல திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. 95 வரையிலும் திருத்தங்கள் பண்ணாங்க, ஒன்றும் பிரச்சனை. இப்போ திருத்தத்தோட நோக்கம் என்ன? முக்கியமாக பாஜக அரசாங்கத்துக்கு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு அந்த வக்ஃப் நிறுவனத்தை கேப்சர் பண்றது தான் அவங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தோடு தான் அவங்க வந்து திருத்தங்கள் போற கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல அது இஸ்லாமியர்களுடைய வாரியம். அந்த வக்ஃபு அதில் இருக்கக்கூடிய நிதி கல்விக்காக, தொண்டுக்காக, விபத்து நடக்கிற போது பொதுவாக இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் சேவை செய்வதற்காக செலவிடக்கூடிய பராமரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வக்ஃப். அந்த சொத்துக்கள்லாம் அந்த நிறுவனத்தில் அந்த வக்ஃப் வாரியத்தில் இதுவரையில இஸ்லாமியர்கள் மட்டுமே உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ திடீர்னு என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த வக்ஃப் வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாத ஹிந்துக்களையும் உறுப்பினராக்கலாம்னு சட்டத்தை திருத்திட்டாங்க. ஏன்? ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் இருக்கு, ஹிந்து கோயில்கள் பராமரிக்கக்கூடிய ஒரு ஆக்ட் வாரியம். அதில் வந்து ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களையோ அந்த HRNC போர்டில் வந்து மெம்பர் ஆக்குவாங்களா? மத்திய அரசாங்கம் ஏற்றுக்குமா? ஆகவே இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃப் அந்த வக்ஃபுல உறுப்பினர் ஆகலாம்னு சொல்லி அந்த திருத்தத்தின் நோக்கமே அந்த வாரியத்தை பாஜக மத்திய அரசாங்கம், பாஜக ஆளுநர் அரசாங்கம் கேப்சர் பண்ண உங்களுடைய நோக்கம். ஆகவே இஸ்லாமியர்கள் அல்லாத வேறு மதத்தை சார்ந்தவர்கள் அந்த வக்ஃப் வாரிய போர்டில் சேர்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது முதல் ஆட்சேபம். இரண்டாவது, இந்த வக்ஃபுக்கு வந்திருக்க சொத்து இருக்கு பாருங்க, நீண்ட காலமா அது வக்ஃப் பை யூசர்னு ஒரு டேர்ம் இருக்கு. வக்ஃப் பை யூசர்னு சொன்னா வாய்மொழியாக அந்த வக்ஃப் வாரியத்துக்கு நன்கொடையா கொடுத்துருப்பாங்க. நிலம் கொடுத்துருக்கலாம், பணம் கொடுத்துருக்கலாம், இது வாய்மொழியா கொடுக்கறது.
இன்னொன்று பத்திரம் மூலமாக நிலத்தை எழுதி வைப்பாங்க, டோனர் அது வந்து அறக்கட்டளை மாதிரி கொடுப்பாங்க. இதுல இப்ப என்ன சட்டத்திருத்தம் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி வந்து அந்த வக்ஃபு இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னா அந்த சொத்துக்களுக்கு ஆதாரம், ஆவணங்கள், மூலப்பத்திரம் அது நிரூபிக்கவில்லை என்றால் அந்த சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கணும்னு ஒரு திருத்தம். ரொம்ப ஒரு கிரிமினல் நோக்கம் கொண்டது. காரணம் என்னன்னா, இந்த இந்தியாவில் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, ரிஜிஸ்டர் office பத்திரப்பதிவு செய்ய ஆரம்பிச்சதே பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டுக்கு வந்த பிறகுதான். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்த ஆட்சி, காலனி ஆதிக்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பத்திரப்பதிவே கிடையாது. ஆனா முஸ்லீமுடைய அந்த வாரியம் வக்ஃபு எல்லாம் சொத்துக்கள் பாருங்க 300-400 வருஷமா இருக்கு. ஆகவே இப்ப நீங்க உதாரணமா தாஜ்மஹால் இருக்கு, எவன் பத்திரம் எழுதி கொடுத்தான் அந்த இடம் வந்து தாஜ்மஹால் கட்டுறதுன்னு? நோ. ஆகவே வக்ஃபுக்கு இருக்கக்கூடிய பல சொத்துக்கள் கணிசமானது பார்த்தீங்கன்னு சொன்னா பத்திரம் இருக்காது, ஆவணம் இருக்காது, மூலப்பத்திரம் இருக்காது. ஆனா திடீர்னு உங்களுக்கு வந்து பத்திரம் ஆதாரம் காட்டினாதான் வந்து அது வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்து, இல்லைன்னா அரசாங்கம் எடுத்துக்கோம்னா அது ஒட்டுமொத்தமாக வக்ஃப் வாரியத்து சொந்தமான நிலங்களை சொத்துக்களை பறிமுதல் பண்ணுவதற்காக ஏற்பாடு தான் வந்து அந்த சட்ட திருத்தம். வக்ஃபு யூஸ்ன்னு ஏற்றுக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு திருத்தம் கொண்டது. அது ஏற்றுக்க ரொம்ப அது ஒரு மோசமானது. அது சொத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக தான். மூன்றாவதாக அந்த வக்ஃப் வாரியத்துக்கு பல பேர் அவங்க டொனேட் பண்றாங்க. காசா கொடுப்பாங்க, நிலமா கொடுப்பாங்க, பணமா கொடுப்பாங்க. இப்ப என்ன திடீர்னு என்ன திருத்தம்னா, ஒரு 5 ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்ததற்கான ஆதாரம் இருந்தா அவங்க தான் வந்து வக்ஃப் வாரியத்துக்கு சொத்து கொடுக்கலாம்னா, இது வந்து ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் யார் வேணாலும் கொடுக்கலாம், வெளிநாட்டுல இருந்து கொடுக்கலாம், உள்நாட்டில் கொடுக்கலாம், வியாபாரி கொடுக்கலாம், எப்படி இது பண்ண முடியும்? ஆகவே வந்து 5 வருஷம் அவங்க முஸ்லீமா இருந்திருக்கணும், அடையாள ஆதாரம் காட்டணும், இல்லைன்னா சொத்து கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா நாங்கள் வந்து எடுத்துக்குவோம், எப்படி ஏற்றுக்க முடியும்? அதையும் ஏற்றுக்க முடியாது. அடுத்ததாக வக்ஃப் வாரிய சொத்து சம்பந்தமா டிஸ்பியூட் வருதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு அந்த ஆக்ட் படி ட்ரிபியூனல் இருக்கு, ட்ரிபியூனல் தான் டிசைட் பண்ணும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, பிரச்சனை வருதுன்னா அது வந்து மாவட்ட ஆட்சியர், மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம் எதுக்கு? ஆகவே இந்த வாய்மொழி மூலமாக வக்ஃபு சொத்து கொடுத்திருந்தா அது செல்லாதுன்னு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்துட்டு, டிஸ்பியூட் ஏற்பட்டால் வக்ஃப் வாரிய ட்ரிபியூனல் முடிவு பண்ணாது, அதை நாங்கள் வந்து மாநில அரசாங்கம் கலெக்டர்னு சொன்னா அந்த வகையிலையும் வந்து அது வந்து சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு பறிப்பதற்கான ஒரு மோசமான ஏற்பாடு என்பது இருக்கு. அடுத்த ஒரு முக்கியமானது என்னன்னு சொல்லி சொன்னா, என்டையர் முஸ்லீம்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் பல செக்டார், பல உப குழுக்கள் இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஷியா, சன்னி இப்படி ஒரு 4 இருக்கு, தனித்தனி வக்ஃப் வாரியம். யார் கேட்டாங்க? என்ன நோக்கம் அது?
அப்ப இஸ்லாமியர்களும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களையே பல கூறுகளாக பிரிச்சு வந்து பிரிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மோசமான நோக்காகவே வந்து அந்த வாரியம் என்பது இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு செக்டுக்கு தனித்தனியாக வாரியம்னா அதையும் ஏற்க முடியாது. நான் வாதத்துக்காக கேட்கிறேன். ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு இருக்கு. ஒட்டுமொத்த அந்த ஒரு இப்போ நீங்க பழனி இருக்கு, திருப்பதி இருக்கு, மற்ற கோயில்கள் இருக்கு, அறநிலைத்துறை வருதுன்னு சொன்னா ஒரே வாரியம் தானே. முதலியாருக்கு ஒன்று, செட்டியாருக்கு ஒன்று, கவுண்டருக்கு ஒன்று, வன்னியருக்கு ஒன்று, நாயுடுக்கு ஒன்று, தலித்துக்கு ஒன்று, அப்படி தனித்தனி வாரியமா இருக்கு. என்ன முட்டாள்தனமா, முட்டாள் ஒரு கிரிமினல் நோக்கத்தோடு செஞ்சு. ஆகவே வந்து இப்படி தனித்தனியாக வந்து இந்த இஸ்லாமியர்களை பிரித்து அப்படி தனித்தனியாக அவருக்கு தனி வாரியம் என்பது அதுவும் வந்து ஒரு உள்நோக்கத்தோட செஞ்சிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக அரசு நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த வக்ஃப் வாரியத்தை கேப்சர் பண்றது, அடுத்து வந்து அந்த ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏற்கனவே அவங்க வந்து இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்குவது இந்த நாட்டில். ஏற்கனவே குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எதுக்காக? அவங்களை தனிமைப்படுத்துவதற்காக குடியுரிமை திருத்த சட்டம். அடுத்து வந்து அவங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் அதை கேன்சல் பண்ணது, வக்ஃப் வாரிய திருத்த சட்டம். அப்படி ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கும் மோதலை உருவாக்குவது, ஒரு மத மோதலை உருவாக்குவது என்று அவங்களுடைய 1920ஆம் ஆண்டு துவக்கிய RSS அவங்களுடைய 100 ஆண்டுகள் அஜெண்டா இருக்கு பாருங்க. அதாவது இந்த நாடு ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றணும், இந்துக்களை தவிர வேறு யாரும் இங்க இருக்கக்கூடாது, இந்து மதம், கலாச்சாரம், இந்துத்துவா இவைகளை ஏற்றுக்கொள்ள பிடித்தவர்கள் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ள இஸ்லாமியர்கள் இருக்கலாம், இல்லைன்னா போகலான்னு கோல்வார்க்கே வெளியேறலாம் கோல்வார்க்கர் சொன்னார். ஆகவே இஸ்லாமியர்களையோ அல்லது கிறிஸ்தவர்களையோ மற்றவர்களையோ இந்துக்கள் அல்லாதவர்கள் வந்து இந்த நாட்டில் ஒரு இரண்டாந்தர குடிமக்களாக ஒட்டுமொத்தமாக வந்து அல்டிமேட்டா அவங்களுக்கு இந்தியாவை வந்து ஒரு இந்து ராஷ்டிரமாக உருவாக்குவதற்கான அந்த நோக்கம், திட்டம், அதில் ஒன்று தான் வந்து வக்ஃப் வாரிய திருத்த சட்டம். ஆகவே ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல வேளையாக உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் ரெண்டு முக்கியமான சரத்துக்கள் பிரிவுகளுக்கு அவங்க ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று, இந்த வக்ஃப் வாரிய அந்த திருச்சட்டத்தின் அடிப்படையில் அந்த வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் யாரையும் சேர்க்கக்கூடாது, என்ன சொல்றீங்கன்னு மத்திய அரசாங்கத்தை வழக்கறிஞர் பார்த்து நீதிபதிகள் கேட்டாங்க. இல்லை நாங்கள் ஸ்டே ஆர்டர் கொடுப்போம்னாங்க. அந்த மத்திய அரசு வழக்கறிஞர் சொன்னார், இப்போ நாங்கள் வந்து சேர்க்கிறத இஸ்லாமியர் அல்லாதவர்களை அந்த வக்ஃப் வாரியத்தை சேர்க்கிறத நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அந்த பிரிவு நிறுத்தி வைக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, டிஸ்பியூட்டு மத்தெல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையை வந்து அரசாங்கம் மாவட்ட ஆட்சி தான் தீர்மானிப்பார். வக்ஃப் பை யூசர்னு சொல்லக்கூடிய எழுத்து மூலமா வாய்மொழியோ மூலமா கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் அந்த பிரச்சனை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த சரத்து அந்த பிரிவையும் அமலாக்க மாட்டு நிறுத்தி வைக்கிறன்றதை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கிட்டாங்க. வழக்கு என்பது மீண்டும் மே மாதம் 5ஆம் தேதி வச்சிருக்கு. ஆகவே இது வந்து ஒரு சொல்லப்போனா இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மதச்சார்பற்ற தன்மை கொண்ட அந்த கோட்பாடு தேச ஒற்றுமை மீது மத்திய அரசாங்கம் தொடுத்த தாக்குதல் அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுத்தவரையில் இந்த வக்ஃப் வாரிய திருச்சட்டத்தை ஏற்றுக்கொள்ள பிரச்சனையே இடம் கிடையாது. தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எதிர்த்து போராடும்.